ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மனமகிழ்ச்சியா இருக்கீங்களா? நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்களும் எங்களுக்காக ஜெபிக்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் அநேகர் வாட்ஸ்அப் மூலமாக ஜெப குறிப்பு அனுப்புகிறீங்க. நாங்களும் எங்கள் டீம் உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். அநேகர் ஃபோன் மூலமாக நீங்கள் எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணுறீங்க. அவர்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் கூட நாங்கள் ஜெபிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை, ஒரு மகிழ்ச்சியே இல்லை. ஏன் தான் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் துக்கத்தோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? ஏதோ ஒரு பிரச்சனை என் இருதயத்தை வாட்டி வதைக்கிறதாய் காணப்படுகிறது. நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலை. நான் அப்படியான ஒரு சூழ்நிலைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சந்தோஷம்னா என்னன்னு எனக்கு தெரியலைன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். சந்தோஷமான காரியங்கள், நல்ல காரியங்கள் உங்களுடைய குடும்பத்திலே நடக்க போகிறது. உங்கள் குடும்பத்தில் ஒரு சமாதானம் உண்டாக போகிறது, ஒரு சந்தோஷம் உண்டாக போகிறது, ஒரு மன மகிழ்ச்சி உங்களுடைய குடும்பங்களிலே உண்டாக போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தின் பின்பகுதி. உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். உங்களுக்கு என்ன செய்யும்? இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் என்ன செய்ய முடியாது, உங்கள்கிட்ட இருந்து எடுத்து போட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமானதை ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்க இருதயம் சந்தோஷப்படும்படியான காரியங்களை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். எப்போ சந்தோஷம் வரும்? நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும்போது அங்கு சந்தோஷம் வரும். எப்ப சந்தோஷம்? உங்களுடைய குடும்பத்துல சமாதானம் காணப்படும் போது, ஒரு மனம் திரும்புதல் காணப்படும் போது, ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழும் போது, நான் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிக்கிறோம், குடும்பமாய் உட்கார்ந்து ஜெபிக்கிறோம் என்று சொல்லும் போது நம்முடைய இருதயத்திலே ஒரு சந்தோஷம் காணப்படும். நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் கர்த்தர் மாற்றி போடும்போது ஒரு சந்தோஷம் காணப்படும். அப்பாடா இந்த நாளில் யோர்தானை நான் கடந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கும் போது அங்க ஒரு சந்தோஷம் கடந்து வரும். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, மன மகிழ்ச்சி ஒரு நல்ல ஔஷதமாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பங்களிலே கொடுக்க போகிறார். அந்த சந்தோஷத்தை ஒருவனுமே பறித்து கொள்ள முடியாது. ஏன் தான் வீட்டுக்குள்ள வாரமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைத்த நாட்கள் போக போகிறது. ஒரு சந்தோஷம் கடந்து வரப்போகிறது. வீட்டுக்கு போனா சந்தோஷமா இருக்கலாம், மனைவி பிள்ளைகளோட நல்லா பேசி கொண்டு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். இந்த நாட்களை நீங்க எதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த காரியங்களெல்லாம் ஆண்டவர் செய்து உங்களுடைய இருதயம் சந்தோஷப்படும்படியான காரியத்தை செய்கிறது மாத்திரமல்ல, அந்த சந்தோஷம் நிலைத்திருக்கும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். அந்த சந்தோஷத்தை ஒருவனும் எடுத்து போட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான காரியத்தை, நல்ல காரியங்களை தேவனுடைய குடும்பங்களிலே செய்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், சந்தோஷமாயிருங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாட்கள் அந்த சந்தோஷம் உங்களுடைய குடும்பங்களிலே நிலைத்திருக்க போகிறது. கண்களை மூடி செபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாத சூழ்நிலையில, சமாதானம் இல்லாத சூழ்நிலையில ஆண்டவரே வருத்தத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை நீர் கொடுக்க போறீங்கப்பா. உங்க இருதயம் சந்தோஷப்படும் என்று சொல்லியிருக்கீங்களே, அந்த சந்தோஷத்தை ஒருவன் எடுத்து போட முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திலே கொடுத்து நீர் அவர்களை கனப்படுத்தி ஆசீர்வதிக்க போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. ஒரு நிலையான சமாதானம், நிலவரமான ஆவி ஒவ்வொரு குடும்பத்திற்காய் அசைவாட போகிறபடினால் நமக்கு நன்றி செலுத்துற ஐயா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரை ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா, இந்த நாட்கள் உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாளில் தகப்பனை அவர்களை அப்படியாய் ஆசீர்வதித்து அவர்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை செய்து முடிக்க போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.